என் அன்பான இனிய உறவுகளே, சிறகடிக்க ஆசையில் பார்த்தீங்கன்னா சீதா உட்காந்து ஆவலாக உட்காந்துட்டு இருக்காரு. சீதா வந்த கேடு, என்ன சீதா என்ன ஆச்சு, உங்கள் அக்கா கிட்ட போய் பேசினியா அப்படிங்கிறாங்க. என்ன என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க? ஆமாம், நீ ஃபோன் பண்ணிட்டு போய் பேசிட்டு வந்தில்ல, அதனால தான் கேட்டேன், அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னில்ல அப்படிங்கிறாங்க. என்ன இவர் இவ்வளோ ஆர்வமாக கேட்குறாரு, நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன், ஆனால் உங்கள் அக்கா கிட்ட பேசினியான்னு கேட்குறாரு. அப்போ ஒட்டு கேட்டாரா? அப்போ அக்கா சொன்ன மாதிரி இவர் இதில் தான் ஏதோ தப்பு இருக்கோ அப்படின்னு கொஞ்சம் நெருடல் வந்துடுது நம்ம சீதாவுக்கு. ஆனாலும் என்ன பண்ணுறாங்க, உடனே நம்ம சொல்லிடக்கூடாது அப்படின்னுட்டு, ஆ போயிட்டு வந்தேங்க, எங்கள் அக்கா என்ன சொன்னா தெரியுமா அப்படிங்கல.
ஆனால்
என்ன சொல்லியிருப்பாங்க, எல்லாம் ஓம் புருஷன் தான், என் புருஷன் அப்படிலாம் இல்லை, ஒரு நல்லவர் வல்லவர்னு சொல்லியிருப்பாங்க, இதானே சொல்லியிருப்பாங்க. ஐயோ ஆமாங்க, அப்படி பார்த்தது மாதிரி சொல்கிறீங்க. என்ன சீதா, உங்கள் அக்காவை பற்றி எனக்கு தெரியாதா, அந்த முத்து பையன் முரடனுக்கு தானே எப்போ பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க முரடேன் அப்படி இப்படின்னு ஏன் சொல்கிறீங்க? எப்படியோ அவன் வந்து வேணுக்குன்னே உங்கள் மேலே இப்படி வங்க வச்சு பண்ணிட்டாரு, இருந்தாலும் எனக்கு மனசே கேட்கல தெரியுமா, ஏன் இப்படி எங்கள் அக்கா இப்படி மாமா மாமான்னு உருகுறான்னு தெரியலை. ம் நீ மட்டும் அப்படித்தானே மாமா மாமான்னு கல்யாணத்தன்னைக்கே என்னை விட்டுட்டு போகலையா அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சீதா, நான் உண்மையான அன்பு வச்சிருக்கேன் சீதா, முத்து மாதிரி நான் இல்லை, நான் வந்து உண்மையிலே நம்ம குடும்பத்து மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். முத்து வந்து நடிக்கிறான், அவன் நல்லவனே இல்லை தெரியுமா, நீங்களாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, எப்போ தான் அவனை புரிஞ்சுக்க போறீங்களோ. இல்லைங்க அவர் நல்லவரை தாங்க இருந்தார், ஏன் இப்படி ஆனாருன்னு தெரியலை. ஆமாம் நான் வந்துட்டேன்ல, அவனுக்கு போட்டி வந்துருச்சு, பொறாமை வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. சரி சீதா, இனிமேல் நீ அதை பற்றி கவலைப்படாமல் நீ இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் கிளம்புறேன், வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு சீதா கிளம்புறாங்க. சீதா போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அருண் ஆ ஜாலி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு என்ன பண்ணுறான், பாட்டை போட்டுட்டு ஆடுறா, ஜங்கு ஜக்கு சைய சக்கான்ட்டு ஏ ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போன சீதா என்ன பண்ணுது, எதுக்கும் இவர் மேலே டவுட்டு வருதே, ம் எப்படி கரெக்டாக கேட்டார் உங்கள் அக்கா என்ன சொன்னுச்சுன்னு, எனக்கு என்னமோ இவர் கண்ணில் தான் பொய் தெரியுது, தடுமாற்றம் தெரியுது, கண்டிப்பாக மாமா அப்படி பண்ணுற ஆள் இல்லை, யார் தப்பு பண்ணால் உடனே தட்டி கேட்குறவர், அதுதான் அவரை முரடே மூக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்றபடி அவர் மனசு தங்கங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்பா கூட கண்டிக்கையில் கூட உனக்காக பார்க்குறேன்னு சொல்லிட்டு போனவர் எப்படி இவர் அடிப்பார், அதெல்லாம் அடிக்கவே மாட்டார், கண்டிப்பாக காப்பாற்றே இருப்பாருன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அவருக்கு நெருடல் வருது சீதாவுக்கு. அப்படியே பின்னாடி வர்றாங்க, திரும்பி வர்றாங்க, வந்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. என்னன்னு பார்த்தா ஒரே பாட்டு சத்தம், டான் டான்ஸ் போட்டு ஆடிட்டு இருக்காரு. அப்பா ஜாலி ஜாலின்னு என்ன இந்த ஆட்டம் ஆடுறாரு, அப்போ இவர் மேலதான் எல்லா தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆகுறாங்க. ச்சே என்ன இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க சீதா. அந்த சமயம் கிளம்ப போகிறாங்க. இல்லை கதவை தட்டி கேட்போமா, வேணாம், என்ன இருந்தாலும் நான் இல்லை அப்படின்னு போய் தான் சொல்லுவார், மன சங்கட்டம் வரும், நம்மளே பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு கிளம்ப போகிறாங்க. கரெக்டாக ஃபோன் வருது. ஃபோன் பாட்டை கட் பண்ணிவிட்டு ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஆ சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி அப்படிங்கல, எப்படியா ம் அம்மாயிச்சிட்டோம்ல, கலாய்ச்சிட்டோம்ல, அந்த முத்து பயலுக்கு இனிமேல் அந்த வீட்டில் மரியாதையே இருக்காது, நான் எப்படி போட்ட போடு நங்குரமாக பாஞ்சிருச்சுல ஒன்று தெரியுமா, அப்படியே நகமும் சதையுமா இருந்தா அக்கா தங்கச்சிகளுக்குள்ள சண்டை வந்துருச்சு தெரியுமில அப்படிங்கிறாங்க. அங்கிட்டு என்னடா சொல்கிற அப்படிங்கிற, அடா ஆமாம் போய் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வந்துட்டான், என் புருஷனை பற்றி நீ எப்படி பேச போச்சுன்னு இங்கே என் பொண்டாட்டி கேட்க, பதிலுக்கு அங்கே கேட்க என் மூஞ்சில முழிக்காதுன்னு சொல்லிட்டு வர அரைஞ்சு புட்டா என் பொண்டாட்டிய. அரைஞ்சதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் பிரிச்சுட்டோம்ல, அந்த முத்து பையில பிரிஞ்சு மேய்ச்சாச்சுல, என்ன ஆணவம் அவனுக்கு, அவன்லாம் ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவரு, அதுதான் எனக்கு வெறிய தெரியுமா, மற்றபடி எனக்கு என்ன அவன் மேலே. ஆனால் நான் அந்த வீட்டுக்கு ராஜாவாக இருக்கணும், முத்து கூஜாவாக இருக்கணும், தெருவில் தான் இருக்கணும். இன்னும் போக போக பண்ணுவேன், இப்போ தானே கிள்ளி போட்டிருக்கேன், ஆனால் இதுவே எனக்கு ஸோ ஹாப்பி, சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். பார்க்குறாங்க சீதா, அட பாவி, நீ இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்கிற, ச்சே. அப்போவே அக்கா சொன்னா மாமா அப்படி பண்ணுவாரான்னு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போய் கேட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவோம். ஏண்டா டே டே அருண், நீ இன்னைக்கு வந்தவன்டா, பார்த்துக்கலாம், நீ என்ன பண்ணாலும் சரி அதுக்கு தகுந்த மாதிரி நான் நடந்துப்பேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு மனசுக்குள்ள கிளம்புறாங்க நம்ம சீதா. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்படி போனால் சூப்பராக தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thank you friends.